நண்பர்களுக்கு வணக்கம். ஒற்றை பனைமரம் அப்படின்னு ஒரு சினிமா வந்து இலங்கை பேஸாக வச்சு வந்து ஒரு சினிமா எடுக்கப்படுது. அதாவது பிரபாகரன் செய்த தமிழ் தேசிய இந்த அரசியலால், இந்த அராஜகத்தினால், இந்த போராட்டங்கள்னால இலங்கை தமிழ் சமூகம் வந்து இன்றைக்கி எவ்வளவு சீரழிஞ்சு போய் கிடக்குது அப்படின்னு காமிக்கிறது தான் அந்த ஒற்றை பனை மரம் அப்படிங்கிற அந்த சினிமா. அந்த சினிமாவினுடைய டைரக்டர் வந்து அந்த கதையாசிரியர் டைரக்டர் வந்து புதியவன்றவர். அந்த புதியவன் ஒன்று சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டு தமிழர்களை விட இலங்கை தமிழர்கள் 10 மடங்கு புத்திசாலிகள் அப்படின்னு. நான் கூட ஒரு வேளை அப்படி இருக்குமோன்னு நினச்சேன் அவர் பேசும்போது. அப்புறமா தான் வந்து யோசிக்கும்போது தோணுது, அவர்களும் ஒன்றும் புத்திசாலிகள் இல்லை, அவர்களும் தமிழ்நாட்டு தமிழர்கள் மாதிரி அவர்களும் அடிமுட்டாள்கள் மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா தமிழ்நாட்டு தமிழர்கள் எப்படி சீமான் என்ன உருட்டு உருட்டுனாலும், எத்தனை பொய் சொன்னாலும், நேற்று பொண்ணு சொன்ன அதே பொய்யை இன்னைக்கு மாற்றி சொன்னாலும், எப்படி சொன்னாலும் எதை சொன்னாலும் நம்புகிற முட்டாள்தனம் இங்கேயும் இருக்கிறது தெரியுது. அதே மாதிரி தான் இலங்கையிலேயும் தமிழ் தேசியம்ங்கிற பேரில் சொல்லப்பட்ட மிகப்பெரிய மோசமான பொய்களை எல்லோரும் நம்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு அவங்க வரலாற்றை, அவங்களுடைய இந்த ஈழப்போர்னு சொல்கிற இந்த வரலாற்றை படிக்கும் பொழுதும் பிரபாகரனுடைய வரலாற்றை படிக்கும் பொழுதும் நமக்கு தெரியுது. நம்மளை மாதிரியே தான் இலங்கையும் பிரிட்டிஷார்கிட்ட அடிமையாக இருந்தது. நமக்கு 47ல் விடுதலை, அவங்களுக்கு 48ல் விடுதலை. விடுதலைக்கு முன்னால் வரைக்கும் அங்கே எல்லா பெரிய போஸ்ட்டுகள்லையும் எல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நம்ம இதில் ஐஏஎஸ் மாதிரியான அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட்டில் சரி, ஐபிஎஸ் போலீஸ் போஸ்ட்டுகள்லையும் சரி, தொழில்லையும் சரி, கல்வி நிலையங்கள்லையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, எல்லாத்துலேயும் முதன்மையாக இருந்தவங்க தமிழர்கள் தான். அப்புறம் சுதந்திரம் கிடைக்கிது. அப்போ சிங்களர்கள் வந்து கீழே ரொம்ப அதுக்கு அடுத்து ரொம்ப கீழான நிலையில் எக்கனாமிக்கலி ரொம்ப வீக்கர் செக்ஷன்ஸாகவும் சோஷியலி பேக்வேர்டாகவும் தான் இருக்கிறாங்க. சுதந்திரம் கிடைச்சதும் ஜனநாயகம் வருது, எலெக்ஷன் வருது. 85% இருக்கிற சிங்களர்கள் நேச்சுரலி நிறைய எம்எல்ஏஸு நம்ம இதில் எப்படி வர்றாங்க அந்த மாதிரி அவங்களுடைய அரசியல் இதில் ரீதியாக அவங்க தான் வந்து பெரிய அளவுக்கு எலெக்ட் ஆகி வர்றாங்க. அப்போ இதுலேயும் வர்றாங்க, தமிழர்களும் வந்திருக்கிறாங்க. பட் சிங்களர்கள் தான் மிக அதிக அளவில் வந்திருக்கிறாங்க. இதை பார்த்த தமிழர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு போராமை, ஒரு பொச்சரிப்பு உண்டாகுது. முக்கியமாக என்னென்னா, மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் வந்து அதற்கு முன்னாடி அவங்க தான் வளர்ந்த சமூகமாக இருந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் மிக ஆணவமும் அகங்காரமும் ரொம்ப வந்து தற்பெருமையும் நிறைந்த ஒரு சமூகமாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. எப்போ தமிழன்னா அப்படி, தமிழ்னா இப்படி, தமிழர்கள்னா அப்படித்தான், மற்றவனை விட ரொம்ப உயர்ந்தவன், இந்த மாதிரி ரொம்ப பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க.
இலங்கையைச் சேர்ந்த ஒரு இலங்கை தமிழர், ஒரு தமிழ் பேராசிரியர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஜாஃப்னா லைப்ரரி ஏன் கொளுத்தப்பட்டதுன்னா, இவனுங்க எப்போ பார்த்தாலும்மா எல்லாம் தமிழ் தான் பெருசு, தமிழன் தான் பெருசு, தமிழன் தான் அப்படி இப்படின்னு சொல்லி சிங்களவனை மட்டம் தட்டிக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. அது பிடிக்காமத்தான் போய் அவங்க அந்த வரலாறுன்னு இவங்களே எதையாவது எழுதி வச்சுக்கிட்டு இல்லாத பொல்லாத பெருமைகளை எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இதில் தான் வந்து அவங்களுக்கு பிடிக்காம சிங்களர்கள் வந்து ஜாஃப்னா லைப்ரரியை கொளுத்துனாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இவங்களுடைய தற்பெருமை, வெட்டி பெருமை எவ்வளவு இருக்கும்னு நமக்கு தெரியும். இப்படி இருந்த ஒரு சமூகம் தங்களால் இனிமேல் அதிகாரத்தின் உச்சநிலைக்கு வர முடியாதுன்னு தெரிந்தப்போ அப்போ இவங்க மிகப்பெரிய அளவில் இவங்களுக்குள்ள ஒரு பகை உணர்வு சிங்களர்கள் மேலே ஏற்படுது. அதில் உண்டானது தான் தனித்தமிழ்னா தனி ஈழம் வேணும் அப்படின்னு இவங்க கேட்டது. தனியாக ஈழம்னு எங்களுக்கு பிரித்து கொடுங்க அப்படின்னு. இதில் சிங்களம், இதில் வந்து இலங்கை அரசு செஞ்சதுன்னு இவங்க சொல்கிற தப்புன்னு சொல்கிறது ரெண்டு விஷயங்கள். ஆனால் அது தப்பு கிடையாது. ஒன்று, 85% மக்கள் நாட்டில் சிங்களர்களாக இருக்கிறதுனால சிங்களத்தை ஆட்சி மொழியாக இருக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க. சிங்களம் ஆட்சி மொழிங்கிறத கொண்டு வராங்க, அதை சின்ஹலா ஒன்லின்னு. அடுத்தது ரிசர்வேஷன் கொண்டு வர்றாங்க, அதுக்கு பேர் ஸ்டாண்டர்டைசேஷன் ஆக்டுன்னு. இந்த ரெண்டும் தமிழ்நாட்டிலையும் இருக்கத்தானே செய்யுது. இங்கே என்ன பெரிய பாவம், அது தவறுன்னு சொன்னோமா குற்றம்னு. அதே இதைத்தான் அந்த அரசும் செய்தது, இலங்கை அரசும் செய்தது. ஆனால் இதனால் எங்களது உரிமை பறிக்கப்பட்டது, எங்களை போய் சிங்களமெல்லாம் அங்கே அரசு வேலைக்கு போகணுன்னா சிங்களம் படிக்க சொல்கிறாங்கன்றாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த கல்லூரி கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்குறாங்க அவங்களுக்கு. நாங்கள் இப்போ முன்னேறிய சமூகம்னு எங்களுக்கு இல்லாமல் அவங்க பின்தங்கிய சமூகம்னு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுதுன்னு இதை ஒரு காரணமாக சொல்லி மிகப்பெரிய அளவில் அப்போ ஆரம்பிக்குது. அப்போ முதல்ல ஜனநாயக ரீதியாக வந்து போராடி இருக்காங்க தந்தை செல்வான்னு. பட்டு பிரபாகரன் தலைமையில் வந்ததுக்கப்புறம் மிக மோசமான ஒரு வன்முறை வெறியாட்டம் தான் அங்கே நடக்குது. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், முக்கியமாக நம்ம வீடியோக்குள்ளே பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்படி நாங்கள் இதனால் நம்ம உரிமை பறிக்கப்படுது, நம்ம அமுக்கப்படுறோம், நாங்கள் நசுக்கப்படுறோம், நம்ம பிதுக்கப்படுறோம், நம்ம வந்து அழிக்கப்படுறோம், இப்படி நம்ம சிங்களம் படித்தாவே நம்மளுடைய இது வந்து இதெல்லாம் அழிஞ்சு போயிடும், தமிழ் அழிஞ்சு போயிடும், இப்படியெல்லாம் பேசினதை இந்த மக்கள் முழுமையாக நம்பினார்கள். யார்? இலங்கை தமிழர்கள் நம்பினாங்க. அது எப்படி ஒரு மொழி பேசுனா இன்னொரு மொழி அழிஞ்சிருமா? இவங்க மொழியை இவங்க தான் பேச போகிறாங்க, இவங்க மொழியை இவங்களே வந்து தவிர வேறு யார் அழிச்சிட முடியும்? இவங்க மொழியில் இவங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா, பற்று இருந்தால், பாசம் இருந்தால் அதை உயிர்ப்போடு வச்சுக்க வேண்டியது அந்தந்த மொழி பேசுகிறவங்களுடைய கடமை.
இதை மற்றவங்க மற்ற மொழி படிக்கிறதுனாலேயே நம்ம மொழி அழிஞ்சிரும், நம்மளை அதே மாதிரி நம்ம இனத்தை அழிக்கிறதுக்கு தான் இவங்க திட்டம் போடுறாங்கன்னு இவ்வளவும் பேசி நடந்த வன்முறை நமக்கு தெரியும். எவ்வளவோ மோசமான வன்முறை. அந்த வன்முறையில் ஏராளமாக சாகடிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் தான். அது கடைசி நேரத்தில் முள்ளிவாய்க்காலில் கொண்டு போய் 4 லட்சம் தமிழர்களை நிறுத்தி, இவங்க இத்தனை பேரும் செத்த, ஏன் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு இத்தனை பேரையும் கொண்டு வந்து அங்கே நிறுத்துங்கன்னு சொன்னவர் பிரபாகரன்கிறத நம்ம மறந்துடவே முடியாது. இதை விட தன் இனத்திற்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை எந்த ஒரு தலைவனும் செய்திருக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய துரோகத்தை செய்தவர். அதற்கு முன்னா சரி கடைசி நேரத்தில் தான் இவர் உயிர் பயத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டாரோ அப்படின்னா, அதற்கு முன்னாலேயும் தொடர்ந்து அவர் அதைத்தான் செய்திருக்காரு. அங்கே இலங்கையில் அவர் 12 எம்பிக்களை கொண்டிருக்காருன்னா அதில் 11 எம்பிக்கள் வந்து தமிழர்கள் தான். அந்த தமிழர்கள் தான் இந்த தமிழ் இனத்தலைவர் கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, ரெகுலராக அங்கங்கே தமிழின குண்டு வெடிப்பு அது இதில் நடக்கும்போது எல்லா இதுலேயும் தமிழர்களும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பஸ் ஸ்டாப்பில் போய், இங்கே ஜென்ரல் பஸ் ஸ்டாப்பில் போய் குண்டு வெடித்தா காலையில் 9 மணிக்கு பாம்பு வந்து போடுறது. அந்த பாம்பு வெடிச்சதுன்னா அங்கே இருக்கிறவங்களில் 150 தமிழர்கள் இறந்துருக்கிறாங்க, சிங்களர்களும் இறந்துருக்கிறாங்க. இதை வந்து இவர் இப்படி செய்தவர் எப்படி தமிழின தலைவர்னு சொல்கிறது? தன்னுடைய தமிழ் மக்களையே மொத்த மொத்தமாக கொலை செய்தவர் இவர். அது போக நிறைய பேரை இவர் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் நிறைய பேரை கொலை செய்திருக்கிறார். எல்லாத்துக்கும் மேலே தமிழர்கள்லேயேமோ மலையக தமிழர்கள்னு சொல்லப்படுற இந்திய தமிழர்களை இவங்க மதிச்சதே கிடையாது, தமிழர்களாக சேர்த்துக்கிட்டதே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த இலங்கை தமிழர்கிட்டையும் கேளுங்க, மலையக தமிழர்களை இவங்க எதுலையா சேர்த்துருக்கிறாங்களா? கிடையாது. ஈவன் இந்த பீஸ் டாக்ஸ் எல்லாம் நடக்கும் பொழுது கூட வெளிநாட்டினர் வந்து சமரச பேச்சுக்கு வரும்போது கூட அவங்களையும் இந்த மலையக தமிழர்களையும் கூப்பிடுங்கன்னு சொன்னால் கூட கூப்பிடாதவர் தான் பிரபாகரன். அப்படியெல்லாம் சூழ்நிலைகள். சரி, தமிழ் பேசினவங்களுக்கு இவ்வளோ துரோகம். அடுத்தது பார்த்ததுன்னா இலங்கை தமிழர்கள், அவர்களும் தமிழர்கள் தான். இலங்கை தமிழர்களில் இஸ்லாமியர்கள், இந்த இஸ்லாமிய தமிழர்கள் அவர்களும் தமிழர்கள் தானே. ஆனால் இஸ்லாமிய தமிழர்களையும் கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொலை பண்ணியிருக்கிறாரு. அப்படி மொத்த மொத்தமாக மாஸ்கில் அவங்க ப்ரே பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மேலே போய் மொத்த மொத்தமாக குண்டு போட்டு அங்கே 170 பேர் 200 பேர்னு கொல்றது. அப்புறம் வீடு புகுந்து மொத்த மொத்தமாக எல்லாரையும், எதுக்காக குழந்தைகளில் இருந்து பெரியவங்கள் வரைக்கும் அத்தனை பேரையும் இரவூர்னு ஒரு ஊரில் 170 பேருக்கு மேலே கொண்டிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் உள்ளவர் அதில் ஒருத்தர் தப்பிச்சிட்டாரு. அவர் ஒருத்தர் அவர் வெளியே இருந்திருக்காரு. அந்த இடத்துல இருந்ததுலேயே 3 பேர் உயிர் தப்பி இருக்கிறாங்க. அது போக 13 பேர் செத்தவங்க. அதில் 4 மாத குழந்தையும் 1 வயசு குழந்தையும் அடக்கம். இந்த இரவூருக்கு பக்கத்தில் இன்னொரு கிராமத்தில் அங்கே வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய பிரெக்னன்ட் பெண்ணோட வயித்தை கிழிச்சு அந்த குழந்தையை எடுத்து, அந்த குழந்தை வெளியே இல்லை, வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தையையும் கொன்றிருக்காங்க. இந்த கதையெல்லாம் நம்ம நிறையா படிச்சிருப்போமே. இதை ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லுவாங்க. எங்கே வேற எங்கெங்கேயாவது நடக்கும் போதெல்லாம் வந்து இதை சொல்லியிருப்பாங்க இல்லையா? அங்கே ஆக்சுவலாகவே நடந்தது. அதுக்கு ஐ விட்னஸஸ் அந்த பின்னாடியில் சொல்லி இருக்கிறாங்க.
அந்த இது வந்து டாக்குமெண்டடாக இருக்குது. அந்த இது இந்த அளவுக்கு கொடூரமாக. ஆனால் அவர்களும் தமிழர்கள் தான். அந்த தமிழர்களைத்தான் இந்த தமிழின தலைவர் பிரபாகரன் அவ்வளவு கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு இவங்க செஞ்ச கொடுமைகளுக்கு அளவே இல்லை. மொத்த மொத்தமாக மாஸ் கில்லிங், மேசக்கர்னு சொல்லக்கூடிய மாஸ் கில்லிங்ஸு, அவங்கக்கிட்ட இருக்கிற அத்தனை சொத்துக்களையும் கொள்ளையடித்தது. மூட்டை மூட்டையாக பல மூட்டைகளில் பல ஆயிரக்கணக்கான கிலோ தங்கங்கள் அவங்கக்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சது. அவங்க கடைகளை, அவங்க நிறைய நகைக்கடைகள் வச்சுருந்துருக்குறாங்க. நகைக்கடை பிஸ்னஸ் மெயினாக. அவங்க நகை கடைகளை எல்லாம் கொள்ளையடிச்சது. அப்புறம் நகைக்கடை ஓனர்களை கிட்னாப் பண்ணி வச்சுக்கிட்டு மிரட்டி அவங்க சொத்துக்களை எல்லாம் எழுதி வாங்குறது. எல்லாத்தைக்கும் மேலே 1,00,000 இலங்கை தமிழர்களை, சாரி இஸ்லாமிய தமிழர்களை வந்து ஒட்டு மொத்தமாக இவர் ஈழப்பகுதிகளில் இருந்து விரட்டி அடித்தது. அந்த விரட்டி அடித்தது அந்த இந்த இது இதுக்கு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கேட்க இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு. ஆகஸ்ட் 12 1990 நடந்தது தான் இந்த இரவூரில் நடந்த இந்த கொலை. வீடு புகுந்து கொலைந்தது, 170 பேரை கொன்னது, இது ஒரு குழந்தை வயிற்றுல இருந்த குழந்தைய கொன்னதெல்லாம் வந்து அப்போ நடந்தது. எல்லாம் டாக்குமெண்டடாக இருக்குது. ஈவன் நீங்கள் நெட்டிலேயே போய் கூட ப்ரௌஸ் பண்ணி இதையெல்லாம் பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தமிழ் மக்களையே அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அவங்க வேறு மதத்தை சேர்ந்தவர்கள், அவ்வளோதானே. அவங்களும் தமிழர்கள் தானே. அவர்களுக்கு இவ்வளோ பெரிய இன துரோகம் நடக்குது. சரி, அவ்வளோ பெரிய இன துரோகத்தை சேர்ந்தவரை இவரை வந்து என்ன சொல்கிறாங்க? இவர் தமிழ் இனத் தலைவர், எல்லாருக்கும் தமிழ் இனத் தலைவராக, எங்கே தமிழர்கள் இருந்தாலும் உலக தமிழ் இனத் தலைவர்னு இவங்க சொல்லுவாங்களா? நாங்கள் ஊன்னு கேட்டுக்கிடுவோமா? அந்த மக்களே இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே இலங்கை மக்களேமும் இலங்கை தமிழர்களே பெருவாரியானவர்கள் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லை. பிரபாகரனுக்கு பயந்து பிரபாகரனை விரும்பாமல் தான் நிறையா பேர் வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே இருந்தவர்கள்லையும் வேற வழியே இல்லாமல் வந்து பிரபாகரனோட யுத்தத்தில் கலந்துக்கிட்டவங்க தான் நிறையா பேர். அதுலேயும் பாதிக்கப்பட்ட அந்த இருந்தவங்கள், அந்த போரில் இறந்தவங்கன்னா எல்லாரும் பள்ளர், பறையர், வண்ணார், நாவிதர், அப்புறம் நளவர்னு இந்த கல் இறக்கிற இவங்க சமூகம். இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் வந்து சாகடிக்கப்பட்டிருக்காங்க போரில். பிரபாகரனால் உண்டாக்கப்பட்ட போர். பிரபாகரன்ற ஒரு மனுஷன் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா இலங்கை தமிழர்கள் எவ்வளவோ செழிப்பாக வாழ்ந்திருப்பாங்க. ஏற்கனவே நல்ல செழிப்பாக வாழ்ந்த ஒரு நல்ல சமூகம் அவர்கள். இன்னைக்கு அங்கேருந்து பெருவாரியானவர்கள் பரதேசிகளாக வேறு வேறு நாடுகளில் போய் சிதறி கிடந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. சிலர் சில நாடுகளில் அகதிகளாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. உள்நாட்டில் வாழ்கிறவங்களும் எந்தவித உரிமைகளும் இல்லாமல் இன்னும் கேம்புகளில் வாழ்ந்துட்டு, வெளியில் இருக்கிறவங்களும் கூட எப்பொழுதும் கண்காணிக்கப்பட்டு ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக ஒரு பாதுகாப்பற்ற ஒரு மனநிலையில் தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க.
இவ்வளவுக்கும் காரணம் பிரபாகரன்ற ஒரு ஆள். அவரை வந்து இந்த தமிழ் இனத்தின் தலைவர்னு இவங்க சொல்கிறாங்கன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க? அப்போ வந்து ஒரு விளம்பரத்தின் மூலம் காசு இருந்தால் காசை வச்சுக்கிட்டு விளம்பரம் மூலமாக எவ்வளவு மோசமான ப்ராடக்டையும் வித்துடலான்னு நினைக்கிறாப்புல, இவ்வளவு மோசமான ஒரு தமிழ் இனத்திற்கே மிகப்பெரிய அளவு அந்த தன்னை நம்பிய மக்களுக்கு துரோகம் செய்த ஒருத்தரை அவரை கொண்டு வந்து தமிழ் இன தலைவர்னு இவங்க சொல்லுவாங்களாம். சரி, இதை பற்றி நம்ம ஏன் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம் தெலுங்கரான நம்ம அப்படின்னா, இவங்க ஆனால் இதே இவங்களுடைய இந்த காசு கொடுத்த வாய்க்கூலிகள் கைக்கூலிகள் இருக்காங்களே, இவங்க சீமானும் சீமானுடைய கட்சியினரும் சீமானுடைய ஐடி விங்குக்காரங்களும் அவங்களுடைய கான்ட்ராக்டை வாங்கிட்டு இருக்கிற அவங்க கைக்கூலிகளும் உட்கார்ந்து கருணாநிதி துரோகம் செய்து விட்டார், திராவிடர்கள் துரோகம் செய்து விட்டனர், தெலுங்கர்கள் துரோகம் செய்து விட்டனர் அப்படின்னு இதைத்தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் யாருக்கு துரோகம் பண்ணது? தமிழர்களுக்கு துரோகம் பண்ணது. அவங்கள வந்து இப்போ நீ தமிழின தலைவர்னு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிற இந்த ஆள் தான். அதே இந்த கான்செப்டை இங்கே கொண்டு வந்து அதே விஷ விதையை இங்கே வந்து ஊனி அதே மாதிரி அங்கே வந்து பிரபாகரன் எப்படி சிங்களர்கள் எல்லாம் ஒன்று மொத்தமாக வெறும் அதுதான் இனப்படுகொலை. அவர்கள் வேற்று இனத்தவருங்கிற ஒரே காரணத்திற்காக சிங்களர்களையும் வீட்டுக்குள்ளே புகுந்து கொத்து கொத்தா முக்கியமாக பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழர்கள்லையும் வந்து இஸ்லாமிய தமிழர்களை அந்த மாதிரி கொண்டிருக்காங்க. இது வெறுமனே வந்து இது இனப்படுகொலைன்னு சொல்கிறதுக்கான பியூர் எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம். அப்புறம் இதே மாதிரி ஏன்னா பிரிவினைவாதம் பேசுகிறது தான். அந்த பிரிவினைவாதம் தமிழ் தேசியங்கிற பிரிவினைவாதத்தை தான் இன்றைக்கி கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இதே ஒரே இன மக்கள் தான் தமிழ் இன மக்களான தமிழர், தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள்னு 4 பேரும், இந்த இன்னும் துளுவர், இவங்கெல்லாம் ஒரே தமிழ் இனம்ங்கிற ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள். கொஞ்சமாவது படித்தவன் அறிவுள்ளவனுக்கு இது நல்லா தெரியும். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள் கூட்டம் இவங்களுடைய இந்த தவறான பொய்யான அயோக்கியத்தனமான இந்த விளம்பர இந்த பிரச்சாரத்திற்கு இது வந்து மூளை சலவை செய்யப்பட்டு இது வந்து என்ன நினைக்குது, இவர்கள் தமிழ் தெலுங்குன்னு ஒரு இனம் இருக்குன்னு, இவர்கள் தெலுங்கர் இனம், அது இப்படி இனமாகும்? தமிழர் இனத்தில் இவங்க தெலுங்கு பேசுகிற அதே தமிழ் தான். இன்னும் சொல்லப்போனால் தாய் தமிழ் தான் தமிழ், அதில் இருந்து உருவானது தான் தமிழ். அப்படி ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் இவன் சீமான் சும்மா அளந்து விடுவார், 50,000 வருடங்கள் பழமையான, 50,000 கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, 2000 வருஷம் தான் அதற்கு உண்டான அது வயது தமிழுக்கு. அதற்கு முன்னால் இருந்ததே தாய் தமிழ்னு சொல்லக்கூடிய அந்த தமிழிங்கிற எழுத்துக்களை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த 2000 வருடங்கள் பழமையான ஒரு தமிழ் வருது. ஒரு 1800 வருடங்கள் பழமையான கன்னடம் அதிலிருந்து உருவாகுது. எதுலேருந்து? தாய் தமிழில் இருந்து. 1500 வருடங்கள் பழமையாக இன்னொரு இது அடுத்து அதுக்கு அடுத்தாப்புல தெலுங்கு உருவாகுது. அதற்கும் ஒரு கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு அப்புறம் மலையாளம் உருவாகுது. இப்படி ஒரே மொழியில் இருந்து வேற வேற மாதிரி மக்கள் வேற வேற மாதிரி பேச திரிச்சு திரிச்சு பேசுனது தான் சமஸ்கிருதத்தை கலந்து பேசிய மொழிகள் தான் வேறு வேறு மொழிகள், ஒரே இனத்தின் வேறு வேறு மொழிகள். ஆனால் இவர்களெல்லாம் வேறு வேறு இனத்தவர்கள், இவர்கள் வெறுக்கப்படணும்னு உட்கார்ந்து ஒரு அயோக்கியன் இன்னைக்கு உட்கார்ந்து இங்கே தமிழ்நாட்டில் பிரிவினைவாதம் பேசிக்கிட்டு இருக்கிறான். யார்? சீமான். அவன் சொல்கிறதையும் ஒரு மிகப்பெரிய முட்டாள் கூட்டம் நம்புது. இதற்கு காரணம் யாரு? தமிழ் தேசியம் பேசிய இதே இலங்கை தமிழர்களான இந்த பிரபாகரன் அண்ட் அவர்களோட சேர்ந்த அந்த கொரில்லா வார்ஃபேர் அவுட்ஃபிட்டு இவங்க தான் இன்னைக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம இன துரோகம் செய்ததாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன துரோகத்தின் அடையாளமே பிரபாகரன் தான். இன துரோகத்தின் அடையாளம் தன் இனத்திற்கே துரோகம் செய்கிற இவங்க யார்? அங்கே இலங்கையில் பிரபாகரனா, தமிழ்நாட்டில் சீமான். தன் இனம்னு தெரிஞ்சிருந்தோம், தமிழ் பேசுகிறவன் தெலுங்கு பேசுகிறவன் அத்தனையும் தன்னுடைய இனம்னு தெரிஞ்சிருந்தோம், 4 காசு வாங்கிக்கிட்டதுக்காக அற்ப புத்தியில் அற்ப காசு, காசு வந்து அல்பம் கிடையாது, காசு கௌரவமான காசு தான். ஆனால் அற்ப காரணத்திற்காக அதை வாங்கி அதற்காக இப்படி மனிதர்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தி இதை இன துரோகம் நாங்கள் செய்துக்கிட்டோம், எதுக்கு இவ்வளவு கொடூரங்களை நிகழ்த்திய இந்த பிரபாகரனை காப்பாற்றுறதுக்குன்னு அன்னைக்கு கலைஞர் வந்து ஏற வேலையில் இருந்துட்டாராம். அவருடைய வேலையில், அவருடைய ஸ்டேட்டினுடைய வேலையில், அவங்க ஸ்டேட்டு தேர்தல் வேலைகளில், அவருடைய ஸ்டேட்டுக்கு அமைச்சர்களை வாங்குறதுல அவருடைய வேலையில் மும்முரமாக இருந்துட்டாராம். அதிலெல்லாம் இருக்கக்கூடாதான். இவ்வளவு கொடூரமான இந்த பிரபாகரனை காப்பாற்றுவதற்காகவும் இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கும் அவருக்கு உதவாததுனால அவர் ஒரு இன துரோகின்னு அவரை பேசுகிறாங்க. யார் இன துரோகின்னு நீங்கள் இதிலிருந்து இந்த பிரபாகரன் வரலாறை நீங்கள் வந்து படித்தாவே தெரிஞ்சிடும். ஈழப்போர்னு இப்போவும் போருங்க, ஈழம் வார் அப்படின்னு போய் ப்ரௌஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ஈழப்போருங்கிறதுல பிரபாகரன் செய்த கொடூரங்கள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் இன துரோகிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும். இன துரோகம் தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழனுக்கு இல்லை, தமிழ்நாட்டில் வாழ்கிற நல்ல தமிழனுக்கு கிடையாது, தமிழ் இனத்துக்கு கிடையாது. அப்படி உள்ளவங்க தான் தெலுங்கர்களாகிய நாங்கள். அப்போ வந்து இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டில் தமிழர்கள் மீது பற்று உள்ளவங்க தெலுங்கர்களாகத்தான் தோணுது. நாங்கள் தான் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறோம். தமிழன் ஒன்று தான், தெலுங்கன் ஒன்று தான், மலையாளி ஒன்று தான், கன்னடம் ஒன்று தான். 15 வருஷமாக இவன் வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாரும் வேற வேறன்னு பேசுகிறான். இதை ஒரு முட்டாள் கூட்டம் வந்து இதை நம்பிக்கிட்டு என்னுடைய இதில் வந்து கமெண்ட் செக்ஷனில் பார்ப்பேன், இவ்வளவு முட்டாள்களாவா இருப்பாங்க இவங்கெல்லாம், படித்ததே கிடையாதா, இல்லாட்டி இனியாவது படிக்கணும், படித்ததெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது இல்லையா அப்படின்னு தோணும். இவ்வளவு முட்டாள்களாக இருக்க போய் தான் சீமான் மாதிரியான அயோக்கியர்கள் சொல்கிற அண்ட புழுகு ஆகாச புழுகளை அவங்க நம்பி இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களை விட 10 மடங்கு புத்திசாலிகள்னு புதியவன் சொல்கிற அந்த இலங்கை தமிழர்களும் அங்கே பிரபாகரன் சொன்ன அத்தனை பொய்களையும் நம்பி இருக்கிறாங்கங்கிறது தெரியுது. இன துரோகம் இவை வந்து செய்யப்பட்டவர்கள் அப்படின்னா நிச்சயமாக அது கலைஞரை சொல்ல முடியாது. தன்னின துரோகிகளான பிரபாகரனுக்கும் சீமானுக்கும் வேணால் அதை சொல்லலாம். இன்னும் இந்த ஒரு கேவலமான இழி சொல்ல எங்களுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த எங்கள் மக்களை, தமிழ் பேசுகிறவனாக இருக்கும், தெலுங்கு பேசுகிறவனாக இருக்கட்டும், கன்னட மலையாள பேசுகிறவங்களுக்கு கொடுக்காதீங்க. முக்கியமாக தெலுங்கர்களுக்கு கொடுக்காதீங்க. எப்பவும் தன்னை நம்பியவர்களை காப்பாற்றியவர்கள் தெலுங்கர்கள். எங்களுக்கு இந்த இது வேண்டாம். நீங்கள் சொன்னாப்புல இது எங்களுக்கு ஒட்ட போகிறதில்ல. பட் இருந்தாலும் உங்களுடைய முகத்துக்கு நேராக ஒரு கண்ணாடியை காமிக்கிறேன் நான். பாரு, உன் யோகீதை என்னன்னு பாருன்னு காமிக்கிறேன். பாய்.